மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்து வரும் நாட்களில் மேற்கு மண்டல பகுதிகளில் தூறல் அல்லது லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுகிறது. ஒத்திவைத்த உரமிடல், மருந்து தெளித்தல் மற்றும் களை எடுத்தலை முடிக்கவும். சாதகமான வானிலை நிலவுவதால் பூக்கும் பருவத்தில் உள்ள 1 ஹெக்டேர் சம்பா நெல்லுக்கு நீர் நிறுத்தி மூன்றாவது மேலுரமாக தழைச்சத்து 38 கிலோவும் சாம்பல் சத்து 12.5 கிலோவும் இடவும். நிலவும் வானிலையில் நெற்பயிரில் குலைநோய் வர வாய்ப்புள்ளது. எனவே விவசாயிகள் வயலை நன்கு ஆராய்ந்து நோய் தாக்குதல் தென்பட்டால் 1 லிட்டர் தண்ணீருக்கு ட்ரைசைக்ளோசோல் 45% மற்றும் ஹெக்ஸாகோனோசோல் 10% WG 1 gram என்ற அளவில் தெளிக்கவும். தேவைப்பட்டால் 15 நாட்களுக்கு பிறகு மறுமுறை தெளிக்கவும். மக்காச்சோளத்திற்கு இரண்டாவது மேலுரமாக ஹெக்டருக்கு 125 கிலோ யூரியா மற்றும் 25 கிலோ பொட்டாஷ் உரத்தினை இடவும். இலைக்கருகல் நோய் தென்பட்டால் 1 லிட்டர் தண்ணீரில் மேன்கோசெஃப் பூஞ்சான கொல்லியை 2 கிராம் என்ற அளவில் தெளிக்கவும். அறுவடைக்கு பிறகு மக்காச்சோள தானியத்தை நன்கு காய வைத்து ஈரப்பதம் 13-17% அளவிற்கு இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். தென்னை மரத்திற்கு இரண்டாவது முறையாக யூரியா 650 கிராம், சூப்பர் பாஸ்பேட் 1 kilo, potash 1 kilo கலந்து இடுவதற்கு இதுவே தகுந்த தருணமாகும். தென்னை வேர் வாடல் நோய் தென்படின் கோகான் 5 லிட்டர் இடுபொருளை 100 லிட்டர் தண்ணீரில் வளர்த்து வேர் பகுதியில் ஊற்றவும். வாழையில் சிக்காடோகோ இலைக்கருகல் நோய் வர வாய்ப்புள்ளதால் 1 லிட்டர் தண்ணீரில் புரோபிகோனோசோல் 25 EC 1 milli என்ற அளவில் ஒட்டும் திரவத்துடன் கலந்து தெளிக்கவும். தற்போது நிலவும் குறைந்த வெப்பநிலையால் கோழி பண்ணைகளில் விளக்குகள் மூலமாகவோ அல்லது கூடாரங்களின் ஓரங்களில் சாக்குகளை கொண்டு மூடுவதால் உள்ளே வெப்பத்தை அதிகரிக்கலாம். பருவமழை காலங்களில் தொடர்ந்து மழை பெறப்படுவதாலும் புதிதாக முளைத்து வரும் புற்களை கால்நடைகளுக்கு கொடுப்பதாலும் செம்மறி ஆடு, ஆடு, மாடு மற்றும் கறவை மாடுகளுக்கு குடற்புழு நீக்கம் செய்யவும். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உழவர் பெருமக்கள் அனைவரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரைக்கப்பட்ட வேளாண் சார்ந்த செயலிகளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்போது நிலவும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலை சுருட்டு புழுக்களின் அறிகுறிகள், அதாவது சுருண்ட இலைகள், வெள்ளையான சுரண்டப்பட்ட இலைகள் குறிப்பிட்ட அளவில் தென்பட்டால் மழை நின்ற பின் 1 ஏக்கருக்கு கார்டாஃப் ஹைட்ரோகுளோரைடு 50% SP 400 gram அல்லது ப்ளூபென்டிமைடு 20% WG 50 gram மருந்தை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து 1 ஏக்கருக்கு இடவும். தற்போது நிலவும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் ஆனைக்கொம்பன் ஈ தாக்கம் பரவலாக தென்படுகிறது. இதனால் பயிரின் குருத்து பகுதி வெங்காயத்தாள் போல மாறி கதிர்கள் வெளிவராது. இதன் பரவலை தடுக்க மழை நின்ற பின் 1 ஏக்கருக்கு பிப்ரோனில் 0.3 கிராம் 7 கிலோ அல்லது குளோரோட்ரினிலிப்ரோல் குருணையை 0.4 கிராம் 4 கிலோ அளவிற்கு 1 ஏக்கருக்கு இடவும்.
இரவில் குளிர்ந்த வெப்பநிலை நிலவுவதால் கால்நடைகளை, குறிப்பாக இளம் குட்டிகளை தகுந்த கொட்டகைகளில் அடைக்க வேண்டும். மேலும் வெப்ப மூட்டிகள், அதாவது குண்டு பல்ப் பொருத்தினால் நுரையீரல் அழற்சி ஏற்படாது. தெற்கு மண்டலம் ஒன்றிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மழைக்கான முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டாலும் நீர்ப்பாசன பயிருக்கு பயிரின் தேவைக்கேற்ப பாசனம் செய்யுமாறு விவசாயிகளிடம் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேகமூட்டமான வானிலை நிலவினால் பாசன பயிர் மற்றும் மானாவாரி பயிர்களில் நோய் தாக்குதல் ஏற்படலாம். எனவே விவசாயிகள் பூஞ்சான கொல்லி மருந்து தெளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேகமூட்டமான வானிலை மற்றும் அதிகப்படியான ஈரப்பதம் நிலவினால் பயிறு வகைகளில் சாம்பல் நோய் ஏற்படலாம். எனவே கட்டுப்படுத்த விவசாயிகள் கனிம சல்பா 0.25% தெளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நிலவும் வானிலையில் மக்காச்சோளத்தில் படைப்புழுவின் தாக்குதல் தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த விவசாயிகள் பின்வரும் பூச்சிக்கொல்லிகளில் ஏதேனும் ஒன்றை தெளித்து கட்டுப்படுத்தவும். கைத்தெளிப்பான் அல்லது பேட்டரியில் இயங்கும் அதிக அளவு நாப்சாக் தெளிப்பான்களை கொண்டு ஹெக்டருக்கு 500 லிட்டர் மட்டுமே பயன்படுத்தவும். அல்லது எமாமெக்டின் பென்சோயேட் 5 SG 10 litre தண்ணீருக்கு 4 கிராம் வீதம் தெளிக்கவும். மேகமூட்டமான வானிலை மற்றும் இலையின் ஈரப்பதம் ஆகியவை நெல்லில் குலை நோய்க்கு சாதகமாக உள்ளது. ஒரு ஏக்கருக்கு கார்பன்டசிம் 50 WP 500 gram அல்லது ட்ரைசைக்ளோசோல் 75 WP 500 gram என்ற அளவில் நோய் தொற்றினை கண்டறிந்து பிறகு தெளிக்க வேண்டும். மழையின் காரணமாக நீர் தேங்கியுள்ளதால் வெங்காயம் அழுகல் நோயை தடுக்க 1 லிட்டர் தண்ணீரில் காப்பர் ஆக்சிகுளோரைடு 2.5 கிராம் கலந்து தெளிக்கவும். மண் அணைக்கவும். தெற்கு மண்டலம் 2ற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. கார்த்திகை பட்டத்தில் நிலக்கடலை பயிர் செய்யும் விவசாயிகள் நிலக்கடலையில் தண்டழுகல் நோய் வராமல் தடுக்க 1 கிலோ விதையை ட்ரைகோடர்மா விரிடி 10 கிராம் அல்லது சூடோமோனாஸ் 10 கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து பின்பு விதைக்கவும். பாகற்காய் பயிரில் தத்துப்பூச்சியின் தாக்குதல் பரவலாக தென்படலாம். இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 40 கிராம் சூடோமோனாஸ், 300 மில்லி நன்கு புளித்த தயிர் இவற்றுடன் 20 மில்லி கோழி முட்டையின் வெள்ளை கரு சேர்த்து கலந்து தெளிக்கவும். வாழை பயிரில் தண்டுக்கூன் வண்டுகளின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் புழுக்கள் தண்டு பகுதியை குடைந்து சென்று திசுக்களை உண்ணும். பாதிக்கப்பட்ட தண்டினை பிளந்து பார்த்தால் திசுக்கள் நீண்ட அளவில் குடைந்து காணப்படும். இவ்வண்டுகளின் அதிகளவு தாக்குதலால் தண்டு பகுதி அழுகி துர்நாற்றம் வீசும். இத்துளையிலிருந்து பழுப்பு நிற பிசுபிசுப்பான பிசின் போன்ற திரவம் வெளிவந்து கொண்டிருக்கும். இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 10 மில்லி குளோரான்ட்ரினிலிப்ரோல் மற்றும் 10 மில்லி ஒட்டும் பசை என்ற அளவில் கலந்து மழை இல்லாத நாட்களில் தெளிக்கலாம். மலை பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உருளைக்கிழங்கு பயிரில் இலைக்கருகல் நோயை கட்டுப்படுத்த நடவு செய்த 45, 60 மற்றும் 75 நாட்களில் 1 லிட்டர் தண்ணீரில் மேன்கோசெப் 2 கிராம் அல்லது குளோரோதலோனில் 2 கிராம் என்ற அளவில் இலை வழியாக தெளிக்க வேண்டும். மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும்.
பூண்டு குமிழ் விளைச்சலை அதிகரிக்க நடவு செய்த 30, 45 மற்றும் 60வது நாட்களில் நீரில் கரையக்கூடிய நுண்ணூட்டச்சத்து கலவையை 1 லிட்டர் தண்ணீருக்கு 0.50 கிராம் என்ற அளவில் இலையில் இடலாம். மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நாமக்கல் மாவட்டத்தில் தென்னையில் ரூகோ சுருள் வெள்ளை ஈயின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த வேப்ப எண்ணெய் 5 மில்லியுடன் ஒட்டும் திரவம் 1.5 மில்லி பர் லிட்டர் தண்ணீரில் கலந்து பவர் கன் இயந்திரத்தின் மூலம் தெளிக்கவும் மற்றும் 3 அடிக்கு 1.5 அடி என்ற அளவில் மஞ்சள் அட்டை 10 எண்ணிற்கு 1 ஏக்கருக்கு பரவலாக கட்ட வேண்டும். கரும்பு சாணத்தை மைதா மாவு கரைசலை தெளித்தும் கிரைசோபிட் இறை விழுங்கிகள் 400 எண்ணிக்கைகள் மற்றும் என்கார்சியா ஒட்டுண்ணிகள் 100 எண்ணிக்கைகள் வீதம் 1 ஏக்கருக்கு விட்டும் கட்டுப்படுத்தலாம். ரசாயன மருந்து தெளிப்பதை தவிர்க்க வேண்டும். சின்ன வெங்காயம் நடவு செய்துள்ள விவசாயிகள் 20 நாட்களுக்கு ஒருமுறை என்று நட்ட 2 மாதம் வரை ஏக்கருக்கு 200 கிலோ தொழு உரத்துடன் தலா 4 kilo Trichoderma viride, Bacillus subtilis மற்றும் வேம் கலந்து தூரில் இடுவதால் வெங்காய வளர்ச்சி மேம்படுவதுடன் குமிழ் அழுகல் நோயினை தவிர்க்கலாம். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல்லில் குலைநோய் தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் கார்பன்டசிம் அல்லது 1 லிட்டர் தண்ணீரில் ட்ரைசைக்ளோசோல் 1 கிராம் தெளிக்கலாம். நெல்லில் இலையுறை அழுகல் நோய் தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் நோய் தாக்க அறிகுறிகள் தென்படும் போது ஹெக்ஸோகோனோசோல் 100 மில்லி பர் கிராம் நீரில் கலந்து இருமுறை 15 நாட்கள் இடைவெளியில் தெளிக்கவும். நெல்லில் இலையுறை அழுகல் நோய் மற்றும் இலையுறை கருகல் நோய் தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் நோய் தாக்க அறிகுறிகள் தென்படும் போது 1 லிட்டர் தண்ணீரில் ஹெக்ஸோகோனோசோல் 100 மில்லி கிராம் நீரில் கலந்து இருமுறை 15 நாட்கள் இடைவெளியில் ஒட்டும் திரவம் கலந்து மழைக்கு பிறகு தெளிக்கலாம். கரும்பு பயிரில் தோகை உரித்து விட்டம் கட்டி வைப்பதினால் கரும்பு முளைப்பது மற்றும் சாய்வதனை தவிர்க்கலாம். 5 மாதங்களுக்கு மிகாமல் உள்ள வாழை மரங்களுக்கு முட்டுக்கட்டி பாதுகாக்கலாம். பலத்த காற்று வீச வாய்ப்புள்ளதால் வரும் நாட்களில் விவசாயிகள் பழ மரங்களில் காற்று புகு வண்ணம் கவாத்து செய்து சேதத்திலிருந்து பாதுகாக்கலாம். முயல்களில் தற்போது மழை காலத்தில் இரத்த கழிச்சல் நோய் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கொட்டகையை தூய்மையாக பராமரிக்க வேண்டும். கால்நடைகளின் பழக்க வழக்கத்தில் ஏதேனும் மாறுதல் தென்பட்டால் அது நோய் தாக்குதலின் அறிகுறியாக இருக்கலாம். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் வட்ட பாத்திகள் அமைத்து மழை நீரினை சேமிக்கவும். மழை இருப்பதினால் பூச்சிக்கொல்லி மற்றும் களைக்கொல்லி தெளித்தல், உரமிடுதல் ஆகியவற்றை தள்ளி போடவும். தேங்காய் துண்டுகளை குழிந்த பகுதி மேல் நோக்கிய வண்ணம் வட்ட பாத்திகளிலோ அல்லது இரு தென்னை வரிசைகளுக்கு இடைவெளியிலோ புதைத்து மழை நீரினை சேமிக்கலாம். மர வாசனை பயிர்களில் பண்ணை கழிவுகளை கொண்டு நிலப்போர்வை அமைத்து மண்ணின் ஈரப்பதம் வீணாகாமல் தடுக்கலாம். இனி வருவது வேளாண் வானிலை.
இன்றைய வேளாண் வானிலையில் மாநிலத்தில் சராசரி வானிலை அறிவிப்பு. காற்றின் வெப்பநிலை அதிகபட்சமாக 28.5 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்சமாக 21.3 டிகிரி செல்சியஸாகவும், காற்றின் ஒப்பு ஈரப்பதம் 69.7%ஆகவும், காற்றின் வேகம் மணிக்கு 3.1 கிலோமீட்டராகவும், மண்ணின் ஈரப்பதம் 15 சென்டிமீட்டர் ஆழத்தில் 22.3%ஆகவும், மண்ணின் வெப்பநிலை 15 சென்டிமீட்டர் ஆழத்தில் 17.1 டிகிரி செல்சியஸாகவும், மழை அளவு 70 மில்லிமீட்டராகவும், சூரிய கதிர்வீச்சு 264.2 கலோரி பெர் சென்டிமீட்டர் ஸ்கொயராகவும், வளிமண்டல அழுத்தம் 11,627.2 ஹெக்டா பாஸ்கல் அளவாகவும், இலையின் ஈரப்பதம் 3.9 மணி நேரம் வரையும் காணப்பட்டது. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது.